ஒரு குட் நியூஸோட தான் நான் இப்போ வந்திருக்கேன். தங்கத்தின் விலை குறைய போதான். ஆமாங்க, ஒரு கோல்டு நிறுவனத்தின் நிறுவனரான பாலாஜி பாண்டியன்றவரை இந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு. சர்வதேச பொருளாதார காரணங்களால, குறிப்பா அமெரிக்காவில் நிலவும் பொருளாதார சிக்கல் காரணமா தங்கள் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுறதால அதோட தேவை அதிகரிச்சுட்டு வருது. இருந்தாலும் இது நிலையானது இல்லைன்ட்டு பாலாஜி பாண்டியன் உறுதிபட சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கணிப்புப்படி அடுத்த 2 இல்லைன்னா 3 மாசத்துல தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு 7500 முதல் 8000 அளவுக்கு வெகுவா குறையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் வேணாம் நிலையான ஏற்றத்தோட இருக்கலாம். ஸோ அவசரம் இல்லாதவங்க கூடிய சீக்கிரத்துல தங்கம் வாங்கணும்னு நினைக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, முதலீட்டு நோக்கங்களுக்காக நாணயங்கள் வாங்குறதை தவிர்த்துட்டு அணியக்கூடிய நகையாகவே நீங்க வாங்குறது பல வழியில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது தேவைப்படும் போது அடகு கூட வச்சுக்கலாம் இல்லையா அப்படின்றத சொல்றாரு. அரசாங்கம் அனுமதிச்சாலுமே கூட 9 கேரட் தங்கத்துல 37% மட்டுமே தங்கம் இருக்கிறதால இதை வாங்குறதை தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தரமான தங்கம் வாங்குறது தான் நீண்ட கால முதலீட்டுக்கு சிறந்ததுன்றதையும் சொல்லியிருக்கிறாரு.